கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தை பேசுகிற யாருமே பக்தி இல்லாதவங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:30 மணிக்கு ஆராதனை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த 7:30 மணிக்கு கரெக்டாக வந்து சேராத யாருமே கீழ்ப்படியாதவங்க, அவங்க பக்தி இல்லாதவங்க தான் பிப்ளிக்கலி. ஒருவேளை இன்னைக்கு சூழ்நிலை அதனால் லேட்டாக வந்துட்டேன், அந்த சூழ்நிலை எல்லாம் நீங்கள் பரலோகத்துக்கு போகும்போது இயேசு கிறிஸ்து கூப்பிடுவார், அப்பவும் சொல்லுங்கள் சூழ்நிலை தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்கள், அதனால் ஒன்றும் கிடையாது. அப்பவும் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு வந்து சாக்கு போக்கு சொல்கிறதுக்கு வந்து ஆளாக சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், ஏன் சபைக்கு வரல அப்படின்ற ஒரு கேள்விக்கு உண்மையாக சொல்கிறேன் கேளுங்களேன். ஏதோ ஒரு தந்திரம் உள்ளே இருக்கிறதுனால கீழ்ப்படியாததுனால சபைக்கு வரல அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ நான் உங்களை கேட்குறேன், வலது பக்கத்தில் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, இடது பக்கத்தில் சாத்தான் இருக்கிறான். இப்போ நான் உங்களை கேட்குறேன் நேரடியாக, ஏன் சபைக்கு வரல அப்படின்னா, நீங்கள் சொல்கிற பதிலை கேட்டு ஆண்டவர் பரிதாபமாக உங்களை திரும்பி பார்க்குறாரு, இல்லை சாத்தான் ஆச்சரியமாக பார்ப்பான், என்னடா நம்ம கூட சொல்லிக் கொடுக்கல, என்னமா அழகாக சொல்கிறாங்க. ஒரு பொய்யை அப்படியே உண்மையாக தத்துரூபமாய் பேசுகிற ஒரு அறிவு ஆற்றல் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் ரட்சிக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து வருது.